முற்றிய விவகாரம் பொதுவெளியில் போட்டுடைத்த விஷால். உதயநிதி ஸ்டாலின் தற்போது அரசியலில் முக்கிய இடத்தை பிடித்து பதவி வகித்து வருகிறார். ஆனால் அவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக ரெட் ஜெயண்ட் மூவிஸ் என்ற திரைப்பட தயாரிப்பு மற்றும் திரைப்பட விநியோகம் செய்யும் நிறுவனத்தை நடத்தி வந்தார். இப்பொழுதும் தமிழ்நாட்டில் வெளியாகும் பல திரைப்படங்களை இந்த நிறுவனம் தான் தயாரித்து வருகிறது. ஆரம்பத்தில் குருவி, ஆதவன், ஏழாம் அறிவு, வணக்கம் சென்னை என தொடர்ந்து பல திரைப்படங்களை தயாரித்து வந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் பல ஹிட் படங்களையும் தமிழ் சினிமா உலகிற்கு கொடுத்தது. மேலும் சமீபத்தில் உதயநிதி ஸ்டாலின் நடிப்பில் வெளியான கழகத் தலைவன், மாமன்னன் போன்ற திரைப்படங்களும் ரெட் ஜெயண்ட் தான் தயாரித்தது. அது மட்டுமின்றி சமீபத்தில் திரையரங்குகளில் வெளியாகி விமர்சனங்களை பெற்று வருகின்ற இந்தியன் 2 திரைப்படத்தையும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் தயாரித்துள்ளது. இந்த நிலையில் முதலில் உதயநிதி ஸ்டாலின் அரசியலுக்கு வரும் எண்ணமில்லை என்று கூறிவிட்டு தற்போது அரசியலில் நுழைந்து விட்டார். மேலும் அமைச்சராகவும் இருந்து வருகிறார். அதோடு துணை அமைச்சராக பொறுப்பேற்கப் போகிறார் என்ற செய்திகளும் வெளியாகி வருகிறது. அது மட்டுமல்லாமல் திமுக சார்பில் எம்பி பதவிகளை ஏற்ற சிலர் கருணாநிதி வாழ்க, ஸ்டாலின் வாழ்க என்று கூறியதை தொடர்ந்து உதயநிதி வாழ்க என்று முழக்கங்களை எழுப்பி வந்தனர். இதன் மூலமே ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி தான் வரப்போகிறார் என்று தெரிந்துவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் அரசியலில் மட்டும்தான் தனது கவனத்தை செலுத்தப் போகிறாரா என்று எதிர்பார்த்து வரும் சமயத்தில் தற்பொழுது சினிமாவிலும் தனது ஆதிக்கத்தை செலுத்தி வருகிறார் உதயநிதி. அதாவது பெரும்பாலாக இவர் எடுக்கின்ற திரைப்படங்கள் தன் கட்சி சார்ந்ததாகத்தான் இருந்து வருகிறது. பொதுவாக திரைப்படம் என்றாலே நல்லதும் கெட்டதும் இரண்டையும் காட்டும் விதத்தில் இருக்க வேண்டும். ஆனால் இவர் எடுக்கும் திரைப்படங்கள் எல்லாம் ஒரே கட்சியை உயர்வாகவும் மற்ற கட்சியை தாழ்வாக்கும் வகையில் காண்பிக்கும் விதத்தில் உள்ளதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளது. இந்த நிலையில் சமீபத்தில் வெளியான இந்தியன் 2 திரைப்படத்திலும் அதிமுக ஆட்சி காலத்தில் அளிக்கப்பட்ட இலவச பொருட்கள் மட்டுமே காண்பிக்கப்பட்டதாகவும், திமுக ஆட்சி காலத்தில் கலைஞரால் கொடுக்கப்பட்ட இலவச டிவி காட்டப்படவில்லை என்றும், எதிர்காலத்தில் இந்த படத்தை பார்ப்பவர்கள் மத்தியில் அதிமுக மட்டும்தான் இலவச பொருட்களை கொடுத்தது, இவர்கள் கொடுக்கவில்லை என்று கூறும் வகையில் அமைந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அந்த திரைப்படம் பல விமர்சனங்களை இழந்து வரும் நிலையில் இந்த கதை இப்படி அமைந்ததற்கு உதயநிதிதான் காரணம் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் நடிகர் விஷால் கொடுத்துள்ள பேட்டியில் சினிமா துறையில் அரசு தலையிட வேண்டாம் என்றும் கடந்த ஆட்சியில் சினிமாவில் அரசு தலையிடவில்லை என்றும் கூறியுள்ளார். அது மட்டுமில்லாமல் இந்த வருடம் சினிமாவிற்கு மிகவும் கடினமான வருடம் என்று கூறி தனது வேதனையை பேட்டியில் பகிர்ந்துள்ளார். இது குறித்து வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. மேலும் விஷால் பேசியது குறித்து சினிமா வட்டாரங்களிலும் விசாரிக்கும் சமயம் கடந்த அதிமுக ஆட்சியில் இல்லாத அளவிற்கு இப்பொழுது திரைத்துறை திமுக கட்டுப்பாட்டில் சென்றுவிட்டது என்ற ஆதங்கமே விஷால் பேசியது என கூறுகிறார்கள். மேலும் உதயநிதி தரப்பிலிருந்து விஷாலுக்கு எதுவும் கடந்த சில படங்களுக்கு உதவி செய்யவில்லை, அதனால் விஷால் இப்படி வெறுத்து பேசிவிட்டார் என்றும் கூறப்படுகிறது.